Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொழில் பார்த்திங்கன்னா தேங்காய் தொழில். அதாவது தேங்காவில் எந்த அளவுக்கு நம்ம பணம் சம்பாதிக்கலாம், எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேர் தேங்காய் பிஸ்னஸ் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு உத்தி எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் அதை நம்ம வந்து நேரில் கலந்து நேரில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் நாங்கள் தொடர்ந்து இந்த தேங்காவில் பயணித்து நிறைய ஏரியாக்களுக்கு போய் தோப்புகளுக்கு போய் அங்கே உள்ள விலை நிலவரங்களை நாங்கள் விசாரிச்சுட்டு இந்த தொழிலை நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒன்று, தேங்காய் ஃபஸ்ட்டு நம்ம தொழில் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணோம்னா நமக்கு அதுக்கான இடங்கள் ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப தேவை. தேங்காவை கொண்டு வந்து நம்ம சீசன் பண்ணணும், கொண்டாந்து கா ஸ்டாக் வைக்கணும். நேரம் கிடைக்கும் பொழுது நல்ல விலை கிடைக்கும் போது அதை ஏற்றுமதி பண்ணணும். ஆட்கள் வச்சு நம்ம டிரான்ஸ்போர்ட் வசதி ரொம்ப அவசியம். தோப்புகளுக்கு போய் அந்த ப தே தேங்காய் வச்சுருக்கவங்க தோப்புகளில் போய் அவங்கள்ட்ட ரொம்ப பேசணும். ஏன்னா அந்த மரங்களை ரொம்ப பாதுகாத்து ரொம்ப வருஷமாகவே வியாபாரிகள் வந்து வாங்கி வச்சிட்ருப்பாங்க. அதனால் அவங்கள்ட்டேருந்து நம்ம வந்து முதல்ல பேசணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதை வந்து அவங்கள்ட்ட பேசுனது இல்லாமல் இன்னைய மார்க்கெட்டு விலைக்கு நம்ம எடுத்துகிட்டு வர அளவுக்கு நம்ம வந்து போதுமான பணங்க தேவையான இன்றைக்கி பத்தாயிரம் காய் எடுத்துகிட்டு வரோம்னா இன்றைக்கி ரேட்டுக்குள்ளே காய்களுக்கு பணத்தை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம காய் எடுத்துகிட்டு வரணும். ரெண்டு, இந்த தேங்காய் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வரத்துக்கு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஒன்று மிக அவசியம். டிரான்ஸ்போர்ட் மூலமாக நம்ம கொண்டாந்து காய்களை ஒரு இடத்துல ஒருங்கிணை ஒருங்கிணைப்படுத்தி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்களை வச்சு இதுக்கான ஆட்கள் இருப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தேங்காய் உரிக்கிறதுக்கு அந்த பாறை வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அந்த பாறையோட கூர்மையான முனை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு செகண்ட் தடுமாறினாங்கன்னா அந்த பாறை நேராக வயிற்றுல தான் அந்த குத்தும். அந்த அளவுக்கு இவங்க வந்து கடினமான உழைப்பு பார்த்தா தெரியும். இந்த ஒரு நாளைக்கு இவங்க வந்து ஒரு ஐநூறு காய் உரிக்கிறதுக்குள்ளே அவங்க உயிர் போயிட்டு வரும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பயமாக இருக்கும். பக்கத்தில் உரிக்கும் போதே நம்ம பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப பயமாக இருக்கும். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா காயை உரித்து இன்றைக்கி உரிக்கிறாங்கன்னா இன்றைக்கே நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணணும். அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து காயை உரிச்சிக்கணும். தேவையான ஆர்டர் கிடச்சுன்னா அன்னைக்கு நம்ம உரித்து அன்னைக்கே அன்னைக்கு அந்த காயை ஏற்றுமதி பண்ணணும். இல்லைன்னா மறுநாள் வச்சுருந்தோம்னாலோ ரெண்டாவது நாள் மூணு நாள் வச்சுருந்தோம்னா கூட அந்த காயோட வெயிட் தன்மை குறைஞ்சிரும். ரெண்டாவது காய் வந்து கெட்டு போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ரெண்டு, இது இது வந்து ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் தாயோட காய்களுக்கு தரம் பிரிக்கிறது. இப்போ வந்து காய்களில் பார்த்திங்கன்னா பட்டைக்காய், நார்காய், கு மொட்டைக்காய் மொட்டைக்காய் அப்படின்னு நிறைய ப வகைகள் இருக்குது. பெல்ட்டு காய், இந்த மாதிரி ரகங்களை பிரித்து ஆர்டருக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து தேங்காய் வந்து உரித்து கொடுக்குறாங்க. நார்காயெல்லாம் கையில் உரித்து இப்போ நாங்கள் வந்து பொதுவாகவே ஒரு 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 டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஆட்கள் மாதிரி வச்சுருக்குறோம். இப்போ சாதாரண நம்ம வந்து இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், இவர் வந்து தேங்காய் உரித்து நான் பட்டைக்காய், நார்க்காய் இந்த மாதிரி மெதுவாக எடுத்துகிட்டு இருக்குது. இதில் என்னென்னா நம்ம வந்து ரெண்டு ஸ்டெப்பாக காய்களை தரம் பிரிச்சுக்கணும் ஒன்று. மூணாவது நம்ம ஏற்றுமதி செய்கிறதுக்கு எந்த இடங்கள்ல நம்ம பேசி ஆர்டர்களை பேசி சரி பண்ணி நம்ம சரிய நேர சரியான நேரத்தில் தேங்காய் கொண்டு கொடுக்கணும் டிரான்ஸ்போர்ட் வசதியோட. இது ரெண்டாவது பகுதி. இதில் மூணாவது பற்றி பார்த்திங்கன்னா தேங்காய் தேங்காவில் வந்து இன்னும் நிறைய பயன்பாட்டுகள் சொல்ல போனோம்னா தேங்காய் மட்டைகள் தேங்காய் மட்டைகளும் நமக்கு வந்து பயன்படுது. இப்போ இன்றைய காலகட்டத்தில் தேங்காவில் எல்லாமே பயன்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதை நம்ம தேங்காய் தொழிலில் ரொம்ப கற்றுக்கணும். தேங்காய் விற்றுட்டு தேங்காய் மட்டைகளை தூக்கி எறிஞ்சிறது, தேங்காய் கொட்டாச்சிகளை தூக்கி எறிஞ்சிறது, சின்ன சின்ன லாபங்களை எடுத்து தான் நம்ம வந்து பெரிய லாபமாக க இது பண்ண முடியும். இப்போ அதை பற்றின விஷயங்கள் பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம இதில் பார்க்கலாம் வாங்க.
எது வரைக்கும் போவீங்க இங்கேருந்து லோக்கலில் போனீங்கன்னா எது வரைக்கும்?
இங்கே லோக்கலில் வந்து மன்னார்குடி
ம் எத்தனை ஒரு ஒரு மூணு நாளைக்கு எத்தனை ஒரு டன் வித்துருவீங்களா?
ஒரு டன் ஏற்றுவோம் சார்.
ம்
ம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஏற்றுவோம் சார். மூணு நாளைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு டன் ஏற்றுவோம்.
ம் சரி. ம் எத்தனை வருஷமாக நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாங்கள் அஞ்சு வருஷமாக செய்கிறோம் சார்.
ஓகே. இப்போ இந்த தேங்காய்லாம் நிறைய டிமாண்டான நேரத்தில் இப்போ எப்படி நீங்கள் எங்கெங்கெல்லாம் வாங்கி எப்படி ஏற்று ஏற்றுமதி பண்ணுறீங்க?
பக்கத்தில் வாங்குவோம் சார்.
எந்த ஊர் காய் இது?
இது வந்து பேராவூரணி, பட்டுக்கோட்டை, மதுக்கூர் இந்த லைனில் வாங்குவோம்.
பேராவூரணி. ஆ ஆ சரி.
வாங்கி சென்னை, காஞ்சிபுரம், கும்ப.
ம் ம்
நேயர்களே, தேங்காவை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் தேங்காவில் இது மட்டுமல்லாமல் எல்லா என்ன வகையான பயன்பாடுகளுக்கெல்லாம் இப்போ நம்ம பயன்படுத்துகிறோமோ, தேங்காய் கொப்பரையாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், தேங்காய் கொட்டாங்குச்சி, அதாவது தேங்காய் கொட்டாங்குச்சி, எல்லா வகை மட்டை, இது எல் அனைத்துமே பயன்படுகிறது. தேங்காய் மட்டை வரைக்கும் பயன்படுகிறது. அதனால் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அது அது சம்மந்தமாக என்னென்ன மாதிரி பயன்பாடுகள் அப்படின்னு நாங்கள் விளக்கமாக சொல்கிறோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் எங்கள் சேனல் விவசாய சம்மந்தமான ஒரு முழு விஷயங்களை முன்னிறுத்தி நாங்கள் எடுத்து செல்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நேயர்களே.
எங்களுடைய மொபைல் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, நல்ல நல்ல தரமான தேங்காய்கள் உங்களுக்கு நாங்கள் வந்து டோர் டெலிவரி செஞ்சு தருகிறோம். எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, நாங்கள் நிச்சயமாக தேங்காய் உங்களுக்கு சப்ளை செஞ்சு தரோம். மற்றபடி நீங்கள் வந்து தேங்காயில் நிறைய விதங்கள் இருக்குது. இந்த தாம்பூல தேங்காய், இந்த மாதிரி விசேஷ தேங்காய் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான தேங்காயை நாங்கள் தயார் செய்து பார்சல் செய்து தருகிறோம். நன்றி நேயர்களே.